மல்லிகைப்பூ மாதிரி இட்லி அவிச்சு பக்கத்தில் இந்த கார சட்னி வச்சு பரிமாறி பாருங்கள். இட்லி உள்ளே போய்கிட்டே இருக்கும். எத்தனை இட்லி சாப்பிட்றீங்கன்னே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த கார சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 8 வத்தல் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சுருக்கேன். அந்த வத்தல் வந்து கொஞ்சம் சாஃப்டாச்சுன்னா அரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். வத்தலை மட்டும் போட்டிருக்கேன். அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்க்குறேன். 2 தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் மிக்சி ஜாரில் போடுறேன். 5 பெரிய சைஸ் பூண்டு வந்து தோலியெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். இது வந்து கலருக்காக தான் சேர்க்குறேன், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் விட்டுருங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். அரை ஸ்பூன் சீனி சேர்க்குறேன். சீனி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காண்டாம், ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு நம்ம வந்து வத்தல் ஊற வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்ச விழுது வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடணும். ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். அதனால் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுக்கணும். அப்போ தான் அந்த சட்னி வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளியில் உள்ள பச்சை வாசனைலாம் பெய்ய வரும். எண்ணெய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அது கூட அரை ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். ஜீரகம் பொரிஞ்சு வந்தோடனே ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்க்கணும். உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வரணும். கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை போட்டுட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து அதில் சேர்க்குறோம். இதை வந்து நல்லா வதக்கி விடணும். எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரது வர வதக்கணும். இப்போ எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா கட்டியாகி அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வர வதக்கி விடணும். இப்போ கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிச்சுட்டு நல்லா சிம்மில் வச்சு இடையில இடையில கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வர்றது வர கிளறி விடுங்க. இப்போ நம்மளோட சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம் இதை. இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ராவலுக்கு எங்கேயும் கொண்டு போகணுன்னா கூட கொண்டு போகலாம், கெட்டு போகாது. எண்ணெயில் வந்து எந்த அளவுக்கு வதக்கி எடுக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்த நாள் வந்து அந்த ஸ்மெல் அடிக்காமல் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.